அன்பே சிவம் மனமே குரு என்றுணர்த்திய குருவே போற்றி. சத்தும் சித்தும் எதுவென்று உணர்த்திய குருவே போற்றி. எனக்குள் இறைவனை உணர வைத்த குருவே போற்றி. நித்திய ஆனந்தமான நித்யானந்த குருவே போற்றி. குரு பிரம்மஸ்ரீ நித்யானந்தரே போற்றி போற்றி. ஆகாமியத்தை உணர வைத்த குருவே போற்றி.
இதை புரிஞ்சுக்கணும்.
ஆ ஆ ஆ
இது உலகத்தின் இயல்பு, சரிங்களா? இதை ஒரு கதையாகவே நீங்கள் பார்க்கக்கூடாது.
ஆ ஆ ஆ இல்லை இல்லைங்க, மகாபாரதம் ந- நடந்த உண்மை.
ஆ இல்லை இல்லை இதில் இதில் என்ன விஷயம்?
ஆ ஆ ஒன்றும் இல்லைன்றீங்களா இதுங்க?
உண்மைன்னு யார் சொன்னாங்க? யார் போய் பார்த்தாங்க? பாரதியார் கவிதைகள்லாம் நீங்கள் படிக்கலையா?
ஆ
பாரதியார் இதை முழுக்க முழுக்க பொய்யினார்.
ஆ ஆ ஆ
பாரதியார் சொன்னால் நம்புவீங்களா, நம்ப மாட்டீங்களா?
இல்லை, நான் இல்லை, கண்ணுக்கு தெரிஞ்சு இருந்தவர் தானே, நம்பி தானே ஆகணும்.
அதெல்லாம் கரெக்டு.
ஆ ஆ ஆ
இதில் வந்து இருவேறு கருத்துக்கள் இருந்தாலும் கூட நமக்கு அந்த கருத்து தேவையில்லை, உண்மையா பொய்யான்றது அவசியம் தேவையில்லை.
ஆ சரி சரி சரி.
என்ன சொல்ல வந்தாங்க, யாருக்காக இதெல்லாம் சொன்னாங்க, எதுக்காக சொல்லியிருக்காங்க, அதை மட்டும்தான் நம்ம பார்க்கணும்.
ஆ ஆ ஆ சரி சரி. ஓஹோ, சரி சரி.
அப்போ என்ன அர்த்தம் அப்படின்னா, தேரோட்டியா ஏன் கிருஷ்ண பரமாத்மா வந்தாருன்னா, பரமாத்மா வரலைன்னா இப்போ உங்களுக்கு அந்த கதையிலேயே உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்.
ஆ ஆ
கர்ணன் மாதிரி ஒரு மிகப்பெரிய வீரன் இல்லை, அவனை மாதிரி வள்ளல் இல்லை, கொடை வள்ளல் இல்லை.
ஆ வீரன் கிடையாது. ஆமாம் ஆமாம் ஆமாம். ஆ
ஆனால் பிறவியும் நல்ல பிறவி தான்.
நல்ல பெரிய. ஆ
ஆனால் நடந்த நிகழ்வுகள் என்னன்னா, இதுதான் வந்து சூழ்நிலை மாற்றம்ன்றது.
ஆ சரி சரி
இந்த சூழ்நிலை எப்படிப்பட்ட நல்லவனையும் கெட்டவனா மாத்திரும் மாத்திரும்.
சரி சரி சரி. ஆ
அப்போது இந்த சூழ்நிலை கைதியாக போனது கர்ணன்.
ஆ ஆ
ரொம்ப நல்லவன், ரொம்ப திறமையானவன், பெரிய அறிவாளி, மகா பாக்கியசாலி, எல்லாம் இருக்கு.
ஆ ஆ
ஆனால் சூழ்நிலை அவனை கெட்டவனா மாத்திருச்சு.
ம்
எப்படி மாத்திச்சு அப்படின்னா, அவன் போன இடமும் சேர்ந்த இடமும் அப்படி. காரணம் என்ன, எப்படி ஏன் போனாங்கன்னா, வேற யாரும் ஆதரிக்கிறதுக்கு ஆளே கிடையாது.
கரெக்டு கரெக்டு கரெக்டு.
எல்லாருமே அரசனை தாண்டா ஆதரிப்பான்னா, இவன் ஒருத்தன் தான், துரியோதனன் மட்டும்தான் என்ன பண்ணான், சரி வா என்னோட நண்பன்றா நீன்னு சொல்லிட்டு இவனை ஆதரிச்சாங்க.
ஆ ஆ ஆ ஆ ஆமாம்.
அப்போ அவன் என்ன பண்ணுவான், நன்றி கடனுக்காக ஒரு மனுஷனாக பிறந்தா நல்லதோ கெட்டதோ, ஆனால் உண்மை அதுதான், நல்லதோ கெட்டதோ யாராக இருந்தாலும் என்னன்றி மறந்தாலும் என்னன்றி கொன்றார்க்கும் உய்வுண்டாம் உய்வில்லை செய் நன்றி கொன்ற மகற்கினார் வள்ளுவர்.
ஆ நன்றி கட்டுங்க. ஆ சொந்த ஆ
அப்போ அது நல்லவனோ கெட்டவனோ அவன் எனக்கு உதவி செய்துட்டான், அவனுக்கு நான் கடைசி வரைக்கும் அவன் கூட இருப்பனே தவிர மாற மாட்டேன் அப்படின்னு கர்ணன் அங்கே நின்னார்.
சரிங்க சரிங்க. ஆ ஆ
இது ஒரு பாத்திரம். இதே மாதிரி அந்த நூறு கௌரவர்கள் ஏன் அவங்களுக்கு அவ்வளோ துர்புத்தி கொடுத்தான் கடவுள்னு சொன்னால், இந்த காந்தார நாட்டு அரசன் இருந்தான் இல்லையா?
ஆமாய்யா.
காந்தார நாட்டு அரசனை வந்து பொண்ணு கேட்க போகிறாங்க.
ஆ
அவங்க பொண்ணு கொடுக்க மாட்டேன்ன உடனே புஜபலம் கொண்ட பெரிய மாவீரன் யார்?
சரிங்கய்யா. ஆ ஆ
நம்ம பீஷ்மர்.
பீஷ்மர். ஆ
அவரு போய் பெரிய பிரச்சனையை உண்டு பண்ணி அங்கே எல்லாரையும் அடிச்சு தும்சம் பண்ணிட்டு காந்தாரியை கொண்டு வந்து இவனுக்கு கல்யாணம் பண்ணி வச்சார்.
ஆ ஆ ஆ
வச்சுட்டு இவங்க மொத்த பேரை தூக்கி ஜெயிலில் போட்டார்.
சரிங்க. ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஓஹோ.
போங்கடா, நான் வந்து கேட்ட பொண்ணு கொடுக்க மாட்டேன்றீங்களா அப்படின்னு. போங்கடான்னா அவங்க குடும்பத்தோட அவங்க நூறு பேர்.
ஆ ஆ அவங்களும் நூறு பேர் அவங்க சைடில்.
யாரு? அவங்க நூறு பேர்.
சிவாயனமா. ஆ
நூறு பேரையும் தூக்கி ஜெயிலில் போட்ட உடனே இவங்க வேற வழியே இல்லாமல் ஜெயிலே கிடந்து ஆளுக்கு ஒரு கவலம் சாப்பாடு.
ஆ ஆ ஆ ஆ ஆ
அப்போ ஆளுக்கு ஒரு கவலம் கொடுத்து நூறு பேர் சாப்பிட்டா, ஆமாம் ஒரு உண்டை, இதை சாப்பிட்டு நூறு பேருமே செத்து தான் போயிட போகிறோம்.
ஒரு கவலைன்றது ஒரு உண்டை அவ்வளோ. ஆ சரி சரி. சிவாய நம. ஆ
எப்படியோ நூறு நாளில் நூறு பேரும் காலி.
பிரமாதம் பிரமாதம்.
அப்போ என்ன பண்ணுறான் இவன், இவங்க நூறு பேரும் ஒரு முடிவுக்கு வராங்க.
ஆ ஆ
ஏங்கப்பா நாங்கள் மொத்த பேரும் எதுவும் சாப்பிடாம செத்து போகிறோம், நீ ஒரே ஆள் உயிர் வாழணும்.
ஆ யாரை செலக்ட் பண்ணுறாங்க?
யார யார சகுனி, சகுனியை மட்டும் வச்சு, டேய் எங்கள் சாப்பாடு மொத்தம் நீ சாப்பிடு, நீ ஒரே ஆள் உயிர் வாழணும், கருவறக்கணும், அந்த மொத்த பெரிய கருவறுத்தணும்டா நீ, ஆமாம் அப்படின்னு சொல்லி இவர் ஒரு ஆளை வாழறதுக்காக அவங்க நூறு பேரை செத்து போனாங்க பட்னியாவே.
சகுனி. சிவாய நம. ம் அந்த குடும்பத்தையே கருவா இருக்கணும். ஆ ஆ ஆ
இவங்க ஒரு ஆள் இவன் வந்தான், வஞ்சம் தீர்க்கிறதுக்காக வந்தான். அந்த துர்புத்தி எப்படி வந்ததுன்றதுக்கான இது தூக்கின்னு வந்து தாலி கட்டினது.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அந்த பிரச்சனைகளை பெருசாக பேஸ் பண்ணதுனால நூறு பேரையும் கொடுமைப்படுத்தினதுனால நூறு பிள்ளைங்க ராட்சசனாவே பிறந்தாங்க.
சரிங்க சரிங்க. ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ
இதுதான் விஷயம். இது எதுக்கு சொன்னாங்க இதெல்லான்றதை நம்ம பார்க்கணும். இந்த மாதிரி நூறு பேரை நீ கொடுமைப்படுத்திருந்தா உனக்கு பிறந்த பசங்கள்லாம் நூறு பேரை ராட்சசனாக பிறந்தாங்க.
ஆ ஆ ஆ
நல்ல புத்தியே அவங்களுக்கு இல்லை, துர்புத்தியே இருந்தது. இந்த துர்புத்தி இருந்ததுனால கடைசியாக ஒருத்தன் கூட மிஞ்சாமல் நூறு பேரும் அழிஞ்சான்.
சரிங்க சரிங்க. ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ இயல்பு.
அதுதான் இந்த படத்தோ இந்த ப இதை கதையோட சாராம்சம். இது இயல்பு, என்ன செய்றியோ அதுதான் பிறவி அப்படின்றதுக்கான இயல்பாக இதை கதையை நமக்கு சொல்லி வச்சாங்க.
ஆ சரி சரி. ஆ ஆ
இப்படி தான் இதை பார்க்கணுமே தவிர இந்த கதை நடந்ததா நடக்கலையா நமக்கு வேணாம்.
ஆ ஆ ஆ ஆ
என்ன சொல்ல வந்தாங்க, நாம் எப்படி எடுத்துக்கணும் அதை, அடுத்து நாம் எப்படி இருக்கணுன்றதுக்கான கதை இது.
சரி சரி சரி. ஆ இப்போ இதோட பேசிக்கே பார்த்தீங்கன்னா ஒரு தர்மம் வெல்லணும், அதுக்குண்டான போர் இதுதான் இது.
ஆமாம் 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 ஆமாம்.
ஆ நமக்கு ஆ ஆ
கர்ணன் கடைசி எவ்வளவும் பண்ணானே. கர்ணன் அப்ப பெரிய மாவீரன் இல்லையா?
ஆ
மாவீரன் தான் எல்லாம் பண்ணான். ஆனால் நம்ம ஆளுங்க செய்ததை விட கர்ணன் செய்யலை.
ஆ
ஏன்னா எல்லாருக்கும் நம்ம ஆளுங்க அன்னதானம் போட்டுக்கிட்டு இருக்கிறாங்க.
சரிங்கய்யா.
ஆனால் கர்ணன் எங்கேயாவது அன்னதானம் போட்டானா? எங்கேயுமே போட்டதா இது வரைக்கும் வரலாறு சரித்திரம் எதுலேயுமே இல்லை.
ஆனால் இது ஆமாம் ஆமாம் ஆமாய்யா. இது ஒரு கேள்விக்குறியாக இருக்குய்யா இது.
கடைசியாக எல்லாரும் மோட்சத்துக்கு போகிறாங்க, கர்ணனும் மோட்சத்துக்கு போகிறாரு.
ஆமாம். ஆ ஆ
அங்கே போனோன்னே எல்லாரும் நிம்மதியாக இளைப்பாடுறாங்க, போய் உக்காந்து சந்தோஷத்தை அனுபவிக்கிறாங்க.
சரி சரி.
ஆனால் கர்ணனால் சந்தோஷத்தை அனுபவிக்க முடியல, பசி வாட்டுது.
ஆ ஆ ஆ ஆ
என்னடா ரொம்ப பசிக்குதேன்னு அங்கே போய் ஐயா சாப்பாடு ஏதாவது கொடுங்க ஐயா பசிக்குதுன்றான்.
ஆ
யோ இது என்ன இடம் இது, இங்கே வந்து பசியா? பசி பிணி தூக்கம் தாகம் எதுவுமே தேவைப்படாத ஒரு இடம் இது, மோட்சம். இந்த இடம் மோட்சம், சொர்க்கம். இங்கே வந்து உன்னை பசிக்குதுன்றியே அப்படின்னும் போது ஐயா என்னையா இப்படி நடக்குது, என்ன சமாச்சாரம், எனக்கு மட்டும் அப்போ ஏன் பசிக்குது? அப்போ கடவுளை பற்றி ஐயான்னு நினைக்கும் போது பரமாத்மா அப்போ தான் வராரு. என்ன கர்ணான்றாரு. ஐயா எனக்கு மட்டும் ஏன் ஐயா பசிக்குது? ஏண்டா இவ்வளோ பண்ணியாடா, யாருக்கானா ஒரு புடி சோறு போட்டியா நீ?
ஆ ஆ பிரமாதம் பிரமாதம்.
யாருக்குமே போடலையே, அப்புறம் எப்படி அந்த பாவம் உன்னை விட்டுரும்?
ஆ ஆ ஆ
அதனால உனக்கு பசிக்கு தான் செய்யும்னா. இப்போ நான் என்னதான் பண்ணுறதுனார். பக்கத்தில் தர்மர் நகுல சகாதேவன் பஞ்ச இவங்க இவங்க இருக்கிற இடத்துல, ஆம் பஞ்சபாண்டம் இருக்கிற இடத்துல சாப்பாடு தினம் போட்டுக்கிட்டு இருக்கிறாங்க.
பஞ்ச பாண்டவங்க. ஆ ஆ சரிங்கய்யா. சரிங்கய்யா.
அப்போ கர்ணன் கிட்ட வந்து கேட்க, ஐயா பசிக்குதுன்ன உடனே ஒருத்தருக்கு என்ன பண்ணுறாரு, தோ அந்த வீட்டில் போடுறாங்க பார், அங்கே போய் சாப்பிட்றான்ட்டு போயிடுவார் கர்ணன்.
ஆ ஆ சரி சரி.
எதை கேட்டாலும் கொடுத்தவன் எதை கேட்டாலும் கொடுப்பான்.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ
அது என்னவோ தெரியல, அந்த ஆளு விதி. சோறு யாருக்கும் போடல, பசிக்குதுன்னு கேட்டான், பசிக்குதா இருயான்னு கூட்டும் ஒரு புடி சோறு எடுத்து போட்டிருக்கலாம், போடல.
ஆ ஆ ஆ அதான் விதி.
அதான் விதின்றது.
ஆ சரி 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 சரி.
எல்லாத்தையும் கொடுத்தான், ஒரு புடி சோறு கொடுக்கல.
ஆ ஆ
கொடுக்காததால பலன் எங்கே கிடைச்சிது அந்த ஆளுக்குன்னா அங்கே கிடைக்குது, மேலே பசி வாட்டுது.
ஆ ஆ ஆ ஆ ஆ சரிங்கய்யா.
அப்போ பரமாத்மா வந்து சொல்கிறாரு, நீ சோறு போடல, அதுக்கான பலன் உனக்கு இங்கே கொடுத்துட்டாங்க, இதை நம்ம ஒன்றும் பண்ண முடியாது.
ஆ ம் ஆ ஆ
சரி ஒரு விஷயம் உனக்கு, நீ அதோ அங்கே போடுறாங்க போன்னு அந்த அந்த வழி காமிச்சு விட்டல, அந்த விரல உன் வாய்க்குள்ளே வச்சுக்கிட்டான்ட்டார்.
ஆ ஆ வழி காமிச்சு விட்டாரு. ஆ ஆ ஆ ஆ ஆ
அதை எடுத்து வாய்க்குள்ளே வச்சா பசி போயிடுச்சு.
ஆ
நீ விரல காட்டினால உனக்கு அந்த புண்ணியம்,
அந்த காட்டினுடைய பருதி இது பசி போயிடுச்சு.
பசி போயிடுச்சு. அப்போ கையிலேயே வாய் எடுத்து இந்த விரல எடுத்து வாயிலேயே கை வச்சின்னு அப்படியே பசி இல்லாமல் இருந்தார்.
சரிங்க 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 சரிங்க
இது புராணத்தில் வரும்.
சரிங்க சரிங்க.
அப்போது கை விரல காட்டின வரைக்கும் எவ்வளோ. அப்போ நம்ம ஆளுங்கெல்லாம் சோறு போட்டுக்கிட்டு இருக்கிறாங்க, எவ்வளோ பலன்கள் இருக்குது பார்த்தீங்களா?
ஆமாம் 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 கட்டாயமாக கட்டாயமாக இருக்கு.
இது எல்லாமே ஐயா எல்லாருக்குமே ஐயா இதுக்கு முன்னாடி வள்ளலார் பல விஷயங்கள் சொல்லியிருந்தாலும் கூட வள்ளலார் ரொம்ப சிறப்பாக தர்ம சாலைன்னார். சாலைன்னா என்ன? சாலைனா வழி இல்லையா?
வழி.
பசியாற்றும் தர்ம சாலையை அமைங்கன்னாரு, அமைச்சு கொடுத்தாரு.
சரிங்க சரிங்கய்யா.
இப்போ சாலைனா வழி. அப்போ அந்த வழின்னா போது அந்த தர்மம் பண்ணக்கூடிய தர்ம சாலைன்ற அந்த வழியை பின்பற்றி ஐயா வந்து தர்மம் பண்ணுங்க. ஓடியிட்ட பிச்சையும் உகந்து செய்த தர்மமும் சாடி விட்ட குதிரை போல் கூட வருமேனாங்க.
விட்ட குதிரை போல் கூட வருமே.
இந்த மாதிரி ஞானிகள் சொன்ன எல்லா
அன்பே சிவம் மனமே குரு என்றுணர்த்திய குருவே போற்றி. சத்தும் சித்தும் எதுவென்று உணர்த்திய குருவே போற்றி. எனக்குள் இறைவனை உணர வைத்த குருவே போற்றி. நித்திய ஆனந்தமான நித்யானந்த குருவே போற்றி. குரு பிரம்மஸ்ரீ நித்யானந்தரே போற்றி போற்றி. ஆகாமியத்தை உணர வைத்த குருவே போற்றி. இன்ப துன்பம்.